அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மின்கட்டணம் தொடர்பில் பொதுமக்கள் கருத்துக்களை கேட்டறியும் நடவடிக்கை இன்று முதல் ஆரம்பம். டிஜிட்டல் பணப்பரிவர்த்தனையை ஊக்குவிக்கும் விசேட வேலைத்திட்டம் அறிமுகம். அஸ்வெசும கொடுப்பனவை பெறும் குடும்பங்களுக்கு செலுத்தப்பட வேண்டிய நிலுவைத் தொகையை இன்று முதல் வங்கிகளில் வைப்பிலிட நடவடிக்கை. இந்தியாவின் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் உடல்நலக்குறைவால் காலமானார். அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். இந்தியாவின் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் நேற்று காலமானார். தொன்னூற்றி இரண்டு வயதான இவர் சுககீனம் காரணமாக நேற்றிரவு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் காலமானதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்தியாவின் பதினான்காவது பிரதமராக பதவி வகித்த மன்மோகன் சிங் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பிறந்தார். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களின் ஒருவரான இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஓராம் ஆண்டு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு வரை நரசிம்மராவ் தலைமையிலான அமைச்சரவையில் நிதியமைச்சராக பதவி வகித்துள்ளார். பொருளாதார வல்லுநரான இவர் இந்தியாவின் பொருளாதார தாராளமயமாக்கல் கொள்கையின் தொடக்கத்துக்கு வித்திட்டவராவார். மேலும் காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கத்தில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் முதல் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மே மாதம் வரை இரண்டு தடவைகள் பிரதமராக பதவி வகித்துள்ளார்.
India mourns the loss of a towering figure of political history.
உலக புகழ்பெற்ற Cambridge, Oxford பல்கலைக்கழகங்களின் பொருளாதாரத்தில் பட்டம் பெற்ற இவர் Punjab, Delhi பல்கலைக்கழகங்களில் பணியாற்றி டெல்லி Jawaharlal Nehru பல்கலைக்கழகத்தின் கௌரவ பேராசிரியராகவும் கடமையாற்றியுள்ளார்.
Former Prime Minister Doctor Manmohan Singh has passed away at the age of ninety-two. What led to his development? Details what India's former Prime Minister Doctor Manmohan Singh breathed his last on Thursday evening, December twenty-sixth, at Delhi's A I M S.
அன்னாரின் மறைவுக்கு இந்திய குடியரசுத் தலைவர் Draupadi Murmu, இந்திய பிரதமர் Narendra Modi, மத்திய அமைச்சர்கள், மூத்த தலைவர்கள், தமிழக முதல்வர் உள்ளிட்ட பலர் தமது இரங்கல்களை தெரிவித்துள்ளனர்.
He was admitted to the hospital's emergency department earlier that day around eight p m. Details.
மின்கட்டணம் தொடர்பில் பொதுமக்கள் கருத்துக்களை கேட்டறியும் நடவடிக்கை இன்று ஆரம்பிக்கப்படவுள்ளது. மத்திய மாகாணத்தில் பொதுமக்கள் கருத்துக்களை கேட்டறியும் நடவடிக்கை இன்று ஆரம்பிக்கப்படுவதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்போது அமைப்புகள் மற்றும் தனிநபர்கள் உள்ளிட்ட ஐம்பது பேர் தமது கருத்துக்களை முன்வைக்க உள்ளதாக ஆணைக்குழு குறிப்பிட்டது. ஊவா மாகாணத்தில் பொதுமக்கள் கருத்துக்களை கேட்டறியும் நடவடிக்கை எதிர்வரும் முப்பதாம் திகதியும் மேல் மாகாணத்தில் எதிர்வரும் அடுத்த மாதம் பத்தாம் திகதியும் இடம்பெறவுள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்தது. எவரேனும் ஒருவருக்கு கருத்துக்களை முன்வைக்க வேண்டுமாயின் பூஜ்ஜியம் ஏழு ஏழு இரண்டு ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஒன்பது மூன்று எனும் வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக தம்மை பதிவு செய்து கொள்ள வேண்டும். பொதுமக்கள் கருத்துக்கள் கேட்டறியப்பட்ட பின்னர் மின்கட்டண திருத்தம் தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. டிஜிட்டல் பணப்பரிவர்த்தனையை ஊக்குவிக்கும் வகையில் விசேட வேலைத்திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
நாணயத்தாள்களை பயன்படுத்தி இடம்பெறும் பரிவர்த்தனைகளுக்கு வருடாந்தம் மொத்த உற்பத்தியில் ஒன்று அல்லது ஒன்று தசம் ஐந்து வீதம் செலவாகும் என பிரதி அமைச்சர் அரங்க வீரரத்ன தெரிவித்தார். அத்துடன் நாணயத்தாள்களை பயன்படுத்தி இடம்பெறும் பரிவர்த்தனைகளின் போது ஊழல் மோசடிகள் அதிகரித்து செல்வதாகவும் வினைத்திறனில் சிக்கல்கள் ஏற்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கமைய அரசு நிறுவனங்களில் இடம்பெறும் கொடுக்கல் வாங்கலை டிஜிட்டல் மயமாக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் அரங்க வீரரத்ன கூறினார். ஹவு பே ஊடாக அதற்கான வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் இதுவரை பதினான்கு அரசு நிறுவனங்கள் இதில் இணைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஜனவரி மாதத்தில் ஏனைய அரசு நிறுவனங்களும் அதில் இணையுள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன கூறினார். இதற்கமைய அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்படும் அனைத்து கொடுக்கல் வாங்கல்களையும் டிஜிட்டல் மயப்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதனூடாக வினைத்திறன் மிக்க சேவையை மேலும் வலுப்படுத்த முடியும் என எரங்க வீரரத்ன கூறியுள்ளார். மேலும் டிஜிட்டல் பண பரிவர்த்தனையை ஊக்குவிப்பதன் மூலம் மனித வலுவை குறைக்க முடியும் எனவும் ஊழல் மற்றும் மோசடிகளை இல்லாதொழித்து மக்களுக்கான சிறந்த சேவையை வழங்க முடியும் எனவும் டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். அஸ்வெசும கொடுப்பனவை பெறும் குடும்பங்களுக்கு செலுத்தப்பட வேண்டிய நிலுவைத் தொகையை இன்று முதல் வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குறித்த குடும்பங்களின் வங்கிக் கணக்குகளில் நிலுவைத் தொகையை வைப்பிலிட உள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. அஸ்வெசும கொடுப்பனவின் முதலாம் கட்டத்தின் கீழ் இரண்டு லட்சத்து பன்னிரண்டாயிரத்து நானூற்றி இருபத்தி மூன்று குடும்பங்களுக்காக இதுவரை செலுத்தப்படாத நிலுவைத் தொகையை வைப்பிலிட உள்ளதாக சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன தெரிவித்தார். ஆயிரத்து முன்னூற்று பதினான்கு மில்லியன் ரூபாவுக்கு மேற்பட்ட தொகையை நிலுவைத் தொகையாக வைப்பிலிட வேண்டியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். குறைந்த வருமானம் பெறும் நான்கு லட்சம் குடும்பங்களை வலுப்படுத்துவதற்கான வேலை திட்டத்தை ஆரம்பித்த கிராமிய அபிவிருத்தி சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு தீர்மானித்துள்ளது. அஸ்வெசும நலன்புரி திட்டத்துக்கு தெரிவு செய்யப்படாமல் சமுர்த்தி உதவிகளை பெறும் குடும்பங்களை பிரதான இலக்காக கொண்டு இந்த வேலை திட்டத்தை ஆரம்பிக்க உள்ளதாக துறைசார் அமைச்சர் கலாநிதி உபாலி பன்னிலங்கி தெரிவித்தார். இந்த திட்டத்துக்கு ஆசிய அபிவிருத்தி வங்கி மற்றும் உலக வங்கியின் நிதியுதவியும் கிடைக்கும் என அமைச்சர் கூறியுள்ளார். கடந்த நவம்பர் மாதம் ஏற்பட்ட வெள்ளத்தினால் சேதமடைந்த எண்பதாயிரம் ஏக்கர் விளைநிலங்களை அடையாளம் கண்டுள்ளதாக கமத்தொழில் மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. பொலனறுவை, வவுனியா, முல்லைத்தீவு மற்றும் மன்னார் ஆகிய மாவட்டங்களில் முன்னெடுக்கப்பட்ட பயிர் சேதங்கள் தொடர்பான ஆய்வுகள் தற்போது நிறைவடைந்துள்ளதாக சபை விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த மாவட்டங்களுக்கான இறுதி அறிக்கைக்கு பின்னர் இழப்பீடு வழங்கப்படும் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் மட்டக்களப்பு, அம்பாறை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களின் பயிர் சேதங்கள் தொடர்பான ஆய்வுகளை நாளை மறுதினமும் அனுராதபுரம், குருநாகல் மற்றும் மாத்தளை மாவட்டங்களின் பயிர் சேதங்கள் தொடர்பான ஆய்வுகளை எதிர்வரும் முப்பதாம் திகதியும் நிறைவு செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கமத்தொழில் மற்றும் கமநல காப்புறுதி சபையின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளத்தினால் சேதமடைந்த பயிர்களை ஆய்வு செய்யும் பணிகளை விவசாய அபிவிருத்தி திணைக்களம் மற்றும் விவசாய அமைப்புகளின் பங்களிப்புடன் முன்னெடுத்து வருவதாக அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாட்டின் வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் ஓரளவு மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களின் ஒரு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வடமேல் மற்றும் உவா மாகாணங்களிலும் நுவரெலியா மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களின் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
அம்பாறை நாவிதன்வெளி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பழைய உகனை வீதி சேதமடைந்துள்ளமை காரணமாக அந்த வீதியினை பயன்படுத்தும் மக்கள் கடும் அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்துள்ளனர். அம்பாறை நாவிதன்வெளி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பழைய உகனை வீதி ஏழு கிலோமீட்டர் நீளமானது. மிக நீண்ட காலமாக இந்த வீதி சேதமடைந்துள்ளமையினால் அந்த வீதியினை பயன்படுத்தும் மக்கள் கடும் அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்துள்ளனர். எனவே இந்த வீதியினை புனரமைத்து தருமாறு மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
இந்த வீதி ஒரு பதினஞ்சு வருஷமாக உடைஞ்சி இப்படியே காணப்படுது. இதற்கு முதல் நடந்த அனர்த்தத்திலையும் பெரும் பாதிப்பு. இதால போற வாகன வாகனம் எல்லாம் பழுதாகுது, போக்கு போக்குவரத்து எல்லாம் நிறைய தடைப்படுது. இதால பாடசாலைக்கு வர பிள்ளைகள் இனி அதிபர் மாதிரி சேர்மாரெல்லாம் இந்த ஸ்கூல் இந்த ஸ்கூல் வழியை வாரத்துக்கு ஏலாண்டு சொல்றாங்க. இப்ப இருக்கிற அரசாங்கம் இதை கருத்தில் கொண்டு இந்த வீதியை செப்பனிட்டு தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த ரோட்டு வந்து இப்போ அன்னமலை சார்ந்து இங்கால கோணாவலை, சின்னவத்தை இப்படி கிராமங்களுக்கெல்லாம் முக்கியமான ஒரு பாதை. இந்த கிராமத்தில் உள்ள ஆட்கள் கல்லைக்கு போகிறண்டாலும் ஒரு இருபது நிமிஷத்துக்கு போகிறதுக்கு ஒன்றரை மணி நேரம் சுற்றி ஓட வேண்டிய பாதைகளாக இருக்குது. ஆனபடியாக இந்த பாதை மிச்சம் இந்த மழை வெள்ளம் தோட்டத்துலேயும் ஆகிய ஒரு மோசம் அடைஞ்சி பழுதடைஞ்சு கொண்டு இருக்குது.
அம்பாறையிலேருந்து இந்த கொழும்பு அம்பாறைக்கு இந்த பயணிக்கு போகிற பயணம் அந்த ரோட்டை அது அதனாடி இப்போ இதில் சிரமமாக இருக்குது. வாராக்களும் விவசாயிகள் செய்கிறாக்களும் விதை நெல்கள் நீ பயலை உரங்கள் கொண்டு வர எல்லாம் கஷ்டமாக இருக்குது. ஒரு நோயாளியை கொண்டு போகிற நேரம் உரிய நேரத்தை கொண்டு சேர்க்கிறதே பெரிய சிரமமாக இருக்கிற காலகட்டமாக இருக்கிறது.
கசகஸ்தானில் விபத்துக்குள்ளான விமானத்தை ரஷ்ய வான் பாதுகாப்பு படையே சுட்டு வீழ்த்தியுள்ளதாக ஆதாரங்களில் வெளிக்கொணரப்பட்டுள்ளது. அசர்பைஜானுக்கு சொந்தமான பயணிகள் விமானம் ஒன்று கசகஸ்தானில் விழுந்து நேற்று முன்தினம் விபத்துக்குள்ளாகியிருந்தது. அறுபத்தொன்பது பயணிகளை ஏற்றி சென்ற குறித்த விமானத்தில் இதுவரை முப்பத்தெட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக கசகஸ்தான் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறித்த விமானம் அசர்பைஜானில் தரையிறக்க முற்பட்ட போது விபத்துக்குள்ளாகியிருந்த நிலையில் தற்போது ரஷ்ய வான் பாதுகாப்பு படையினாலேயே சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளதாக ஆதாரங்களில் வெளிக்கொணரப்பட்டுள்ளது. அசர்பைஜானின் ஆரம்பகட்ட விசாரணைகளின் அடிப்படையில் குறித்த சம்பவம் தொடர்பில் நான்கு ஆதாரங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் சம்பவம் தொடர்பிலான விரிவான விசாரணைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் கூடிய விரைவில் உறுதியான தகவல் வெளிப்படுத்தப்படும் எனவும் அந்நாட்டு அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.